வணக்கம், உங்கள் கடல் தாய் மகன். இப்ப நம்ம ஒரு பாருங்க எப்படி மீனை பாக்குறோம்னு. இது என்ன வேணுது பாருங்க. நம்ம வந்து ஆக்ரோஷமான மீன் இது.
வேற லெவல்ல பயங்கரமா இருக்காரு. ஏ கடிக்குது கடிக்குது.
பாருங்க, அது அதையே அதுவே கடிக்குது பாருங்க.
உங்க உக்கா மக்கா.
எப்படி இருக்கு பாருங்க. ரொம்ப மிக பாருங்க மச்சான், அவனுக்கு மச்சான் மச்சான் அவனுக்கு மச்சான். இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. இது வந்து நம்ம என்ன வேண போறோமே தெரியல, அந்த அளவுக்கு வேகமா இருக்கு. அதையே அது கடிச்சுக்கிறது. ஒண்ணுமே நம்ம அந்த மீனை எப்படி பிடிக்க போறோமே தெரியல.
ஏ கையை கொண்டு பிடிச்சா ஏய்
இந்த இருக்குல்ல மண்டுக்கு பக்கத்துல இருக்குது.
எங்க இருக்கு?
இந்த இருக்கு காலு கல்லு சின்ன மண்டு.
அந்த இருக்குப்பா பண்ணுக்கு.
ஆ.
பாருங்க எப்படி இருக்கு பாருங்க வேகம். வாவ்,
கரையிலேயே இவ்வளவு வேகமா இருக்காருன்னா கடல்ல பயங்கரமா இருப்பாரு.
பாருங்க எப்படி முடிச்சு போடுது பாருங்க. இவர் வந்து ரொம்ப ரொம்ப தந்திரமான ஆளு. பாருங்க, நல்ல அடி நல்ல அடியா. நம்ம கடல்ல கரையை கீறி எப்படி இருக்குமோ அந்த அளவு நல்ல கோபமான மீன். குத்தி தூக்கியாதியா.
வயித்துக்குள்ள பாருங்க, ஏ- ஏதோ ஒரு மீனை முழுங்கிருக்கு.
ஏய் ஏய், யாவு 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 மாதிரி
ஆ ஆ காணா.
பாருங்க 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 என்ன வேகமா இருக்கு. இந்த வயிற்றுக்குள்ள ஒரு மீனை முழுங்கி இருக்கு.
அங்க பாருங்க, வயித்துக்குள்ள ஏதோ ஒரு மீன் வச்சிருக்கு.
பாருங்க எவ்வளவு
அவன் அதுக்கு தான் நேர் வேலை
பயங்கரமா இருக்கு.
ஆகாது.
இதுவே அது வாயை கடிச்சிருக்கு பாருங்க. அந்த அந்த உள்ள அதுவே தான் கடிக்கும். கோவம் வந்த உடனே தான் சதையவே இந்த மீன் கடிச்சிரு. அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு கொடூரமான குணம் கொண்டது இந்த மீன். ஆமா, நம்ம கடல்ல பாம்புலாம் கீரி பாம்பு கண்டு ஓடும்ல அந்த மாதிரி தான் இருக்கு. பாருங்க எப்படி கடிச்சிருக்குன்னு. கடிச்சா சதையை அப்படி பிச்சு பிச்சு லாவி எடுத்துறேன். அந்த அளவுக்கு ஒரு கொடூரமான மீன் தான் சொல்லணும் இது. பாருங்க, ஒரு முழு மீனையுமே முழுங்கிரு. இது வந்து ஏற்கனவே வீடியோ சொல்லியிருக்கோம். இது மீனை முழுங்கி உள்ளே உள்ள
அடையாளம் தான் இல்லை.
உள்ளே ஒரு பல் இருக்கு.
நீ காட்டு பாருங்க.
எவ்வளவு சீரா இருக்கு பாருங்க. கொஞ்சம் மிசாம கையவே கப்பிரு. பாருங்க மீனை கடிக்கிற பாருங்க. எடுத்துடுறா. ஏய் ரிவாட் நவலு.
பாருங்க கடிக்கிற பாருங்க. வாவ், தூக்கியாச்சு. அடே இப்போ ஒரு பாதி மீன் நம்ம மீன் வெட்டி பொறிப்பு மத்தியில அந்த மாதிரி ஒரு பாதி மீன் அப்படியே வயிற்றுக்குள்ள முழுசா கிடக்கு பாருங்க.
அதைத்தான் வெட்டி காட்ட போறோம்.
இங்க பாருங்க, சதக்கு சதக்குன்னு ஓடுது பாருங்க. ஒரு மீனை முழுங்கிருக்கு மச்சான். பாதி மீனை தின்றுருக்கான்.
வெட்டி காமிக்கல,
இது வெட்டி காமிச்சா செத்துரு இந்த மீன். அதனால நம்ம எப்பவுமே இதை வந்து ரொம்ப சாக்கிரதையா பிடிக்கணும். இது எப்படின்னா இதுவே முடிச்சு போட்டுரும், இந்த அண்ணன் தானே முடிச்சு போடும். அந்த அளவுக்கு ஒரு வலிமையான மீன். ஆமா, நம்ம வந்து வீடியோ எடுக்க கொஞ்சம் லேட் ஆகிட்டு அது ரொம்ப ஆக்ரோஷமா இருந்துச்சு. அதான் இப்ப நம்ம கடலை ஓட போறோம், வாங்க பார்ப்போம்.
ஆ இங்க பாருங்க, அது கடல்ல ஓடிருச்சு.
எவ்வளவு அழகா ஓடுது பாருங்க. ஓடுது
ஏன் இது இருக்க
ஓடுது.
மடல இருபது.
காலையில அஞ்சு மணிக்கு வலையை பிடிச்சோம் இன்னைக்கு நாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இரவு எட்டு மணி ஆயிடுச்சு. கண்டினியூஸாவே வலை தான் வாங்கிட்டு இருக்கோம். எங்க படகுல ஒரு சின்ன வேலையாயிடுச்சு போன கடல் வலை வாங்கும் போது. அதனால இந்த வலையை நாங்கள் ரெண்டு நாளாக பிடிக்காதனால கண்டினியூஸாக காலையிலேருந்து காலை அஞ்சு மணிக்கு பிடிச்ச வலை இரவு எட்டு மணி ஆகி எங்களுக்கு வேலை முடியல. இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகும் வேலை முடிய. பத்து மணிக்கு தான் வேலை முடியும். பாருங்க, அங்கிட்டு ஒரு பக்கம் உப்பு மீன் விற்கிறாங்க.
அது காமி
அது ஒரு ஆள் உப்பு மீன் மட்டும் வச்சுக்கிட்டே இருக்காங்க. இந்த அளவுக்கு உப்பு உப்பு மீன் வச்சு சாக்கில் அள்ளி கட்டிருக்காங்க. இது ஒரு பக்கம் வலை கழிக்கிற, ஒரு பக்கம் வலை ஏத்துருவோமா. நான் அங்கிட்டு வலை பொட்டம் போட்டு குமிச்சு வச்சிருக்கோம்.
ஒண்ணும் செய்ய முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு.
வல்லம் முள்ளாத வேலை தான். ஆமா, அந்த அளவுக்கு இன்னைக்கு சரியான டயர்டு. காலையில கஞ்சி குடிக்காம மத்தியானம் ஒரு ஒரு மணி போல ஆள் கொஞ்சம் கஞ்சி குடிச்சது. இன்னைக்கு ரொம்ப ஆள்கவுலா ரொம்ப சாறு ஏத்து போய் தான் இருக்கு. பசியில சரியான பசி. நம்ம ஏற்கனவே கடந்த வீடியோல சொல்லியிருக்கோம், கடல்ல வந்து ரெண்டு வேளை சாப்பாடு தரமா சாப்பிடுவோம், இல்லை மூணு வேளை சாப்பாடு சரியா நல்லா சாப்பிடுவோம். எல்லா நாளும் அப்படி வாய்க்காத சாப்பாடுக்கு. இன்னைக்கு வந்து சாப்பிடாமலே ஒரு நாள் ஃபுல்லா ஓடிட்டு கொஞ்சம் போல கஞ்சி குடிச்ச மாதிரியா இன்னைக்கு எல்லாருமே சரியான எல்லா மக்களும் அப்படியே அசந்துட்டு ரொம்ப சாப்பிடாதனால.
இவரை ஏன்டா போக சொன்னீங்க?
இருந்தாலும் வேலை இன்னும் ஒரு ஒரு மணி நேரத்துல முடிஞ்சிருந்ததுக்காண்டி வேலையை முடிச்சுட்டு கையோட பார்ப்போம், வேலையை பார்ப்போம்.
இங்க பாருங்க, நிக்க கூட சாறு இல்லாம அவ்வளோ பேர் உட்கார்ந்து உட்கார்ந்து இருக்காங்க.
அதுக்காண்டி
எனக்கே மயக்க மயக்க வர மாதிரியா இருக்கு.
நான் வலை வாங்குற ஆள் ஒரு ஆள் மயக்கம் இருந்துருவாப்புல. உனக்கு எப்படியா இருக்கு?
நல்லா ஒரு அரை வயசு காய் வருமா நிக்கிறேன்.
இப்ப புலி சொல்லுது, உங்களுக்கு எப்படியா இருக்கு?
உங்களை கொல்ற அளவுக்கு எனக்கு கோவம் இருக்கு. நான் அதான் வெளியே சொல்ல முடியும்.
இப்ப இந்த இவருடைய கருத்தை சொல்லிட்டா இருந்தா அந்த அந்த மனுஷனோட கருத்தை சொல்லுவோம். உங்களுக்கு எப்படி இருக்கு?
வந்த இடமும் சரியில்லை, வாத்த இடமும் சரியில்லை.
போன இடமும் சரியில்லை, வரத்த இடமும் சரியில்லை.
வேலை தான் பார்க்க சொல்றாங்க ஒளி, எனக்கு சாப்பாடு சொல்லி ஒண்ணு கொடுக்க சொல்லக்கூடாதா? ஏன் மக்களே இதெல்லாம் கேட்க மாட்டீங்களா?
நீங்க எல்லாரும் சொல்லுங்க, சாப்பாடு கொடுத்து வேலையை வாங்க சொல்லுங்க.
எப்பவுமே வந்து இந்த மாதிரியா இருக்காது. நம்ம மற்ற நேரம்லாம் நல்லா ஃப்ரீயா இருப்போம். இன்னைக்கு கொஞ்சம் வேலை ரொம்ப கடுத்தமாயிட்டு வேலையை முடிச்சு ஆகணும், வலையை வாங்கி ஆகணுங்கிறக்காண்டி ரொம்ப ரிஸ்க் எடுத்து இன்னைக்கு
அணைச்சு வா,
இங்க பாருங்க,
வலை வாங்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் அடுக்கு வாங்கய்யா.
அணைச்சு வா.
கணா இங்க காட்டுறா.
அடி
கணா வந்தது ஃபுல்லா தோடா வந்துருச்சு.
ஆமா, ரொம்ப ஒரு
அந்த அளவுக்கு எங்க
காலை இங்கே வச்சிருந்துச்சாங்க.
நேரவா நேரவா
நாலு வலையில இருக்கு.
ஏன்னா தண்ணியில விடாதீங்க, வச்சிருங்க.
நான் உயிரா இருக்குன்னு சொல்லிட்டு தான் வச்சேன்.
இங்க பாருங்க.
இதுல வச்சேன்.
அந்த மாதிரியா ரொம்ப இன்னைக்கு ஓவர் வேலை.
காட்டிக்க. அதான் இப்படி வச்சேன்.
ஆமா, ஒரு நாளைக்கு நம்ம இதுவரை நம்ம படகுல பார்க்காத வேலை இன்னைக்கு ஒரு நாள் நாங்கள் பார்த்துருக்கோம். ஒரு நாள் முழுக்க இருபத்தி நாலு மணி நேரமும் கண்டினியூஸா வேலை ஓடுனா எப்படி இருக்கு? ரிஸ்டே இல்லாம, தூக்கம் இல்லாம, எதுவும் இல்லாம. அந்த மாதிரியா நேற்று நாங்கள் கரையிருந்து அடிக்கும் போது மணி பன்னெண்டு மணிக்கு இன்ஜின் அடிச்சோம். அதுல இருந்தே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்ப மணி ஒரு ஒன்பது பத்து மணி ஆக போகுது. இன்னும் வேலை முடியணும்னா இரவு ஒரு மணி ரெண்டு மணி ஆயிரும். ஓரளவு கொஞ்சம் கொஞ்ச நாள் எங்கள் வேலையை முடிக்க. அப்போ ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி இருபத்தி நாலு மணி நேரம் ஓய்வே இல்லாத கடினமாக வேலை. ஆளுக்கு ரொம்ப அசந்துட்டாங்க. இதுக்கு இடையில இவ்வளோ வேலை பார்த்தாலும் ஒரு நேரம் தான் சாப்பிட்ருக்கோம். வேலையை முடிச்சுட்டு சாப்பிட்ருவோம் ஒரே எனக்கான்னு சொல்லி ஆர்வத்தோட வாங்கிட்டு வேலையை முடிக்க போகிறோம். சில நேரம் இப்படித்தான் இருக்கு எங்களுடைய தொழில்கள். அதைத்தான் வீடியோவில் போடுறோம். ஆளுக்கு உள்ள கொஞ்சம் காண்டா தான் இருக்காங்க. பேப்பர் தண்ணி வலை வாங்கிட்டே இருக்கானே, வலை நங்கரத்தை போட இருக்கானு கொஞ்ச நேரத்தில் வலை வாங்கிட்டு நங்கரத்தை போட்டுருவோம். வீடியோ எடுத்தாருன்னா அழுகுறான், பசி வந்து என்ன செய்யறது?
எங்க மீனவருடைய வாழ்க்கை பாத்துக்கிறங்க. வாழ்வே மாயம், இந்த வாழ்வே மாயம்.
சுச்சுவேஷன் சாங் பாடுறாரு.
ரொம்ப பெருமையா இருக்கு. இந்த வாழ்க்கை தான் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு.
தூண்டி தூண்டி வருது, தூண்டி வருது.
ஏய், எடுக்கவே முடியாதுடா. என்னடா இது குடும்பம் மாதிரியா இருக்கு. காலை தானே எடுத்துட்டு ஒரு ஒரு மணி நேரம் தானே.
மச்சான், வலையில வர ஓடுகட்டை எடுத்து வித்தா கூட பணக்காரன் ஆயிரான் போலயே.
வலையில வர ஓடு கட்டி எடுத்து வித்தா கூட பணக்காரன். ஒரே நாள்ல எப்படி பணக்காரன் கேட்டீங்கன்னா,
இதுபோல நம்ம அடுத்த வீடியோல பார்ப்போம். நம்ம எப்பவுமே சந்தோஷமா மகிழ்ச்சியா இருந்த வீடியோ நிறைய வீடியோ நம்ம போட்டிருக்கோம். இன்னைக்கு நம்ம கடுமையான வேலை பார்த்து ஆளுக்கு ரொம்ப டயர்டாகி அப்படியே அசந்து போற மாதிரி ஒரு வீடியோ போடணும்னு நினைச்சிட்டு இருந்தோம். அது இன்னைக்கு தான் அமைஞ்சிச்சு. அதைத்தான் நம்ம இன்னைக்கு போடுறோம். இப்படின்னு கடல்ல நடக்கும். ஆமா, கடல்ல வந்து எப்பவுமே ஈஸியாகவும் இருக்காது, ரொம்பவும் கஷ்டமும் எப்பவும் இருக்காது. எல்லா இடத்துலயுமே கஷ்டமும் இருக்கும், சந்தோஷமும் இருக்குங்கிற மாதிரியா இன்னைக்கு நம்ம தொழில கொஞ்சம்
கொஞ்சம் இல்லை மச்சான், கஷ்டம்.
கொஞ்சம் ரொம்பவே கஷ்டப்பட்டோம் இன்னைக்கு. அந்த மாதிரியா சொல்லணும். சரி, நம்ம அடுத்த வீடியோல பார்ப்போம். மகிழ்ச்சியான வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம், பாய்.
பாய் பாய்.
மாப்பிள்ள டாடா கடுங்க மாப்பிள்ள.